இன்றைய உணவு. ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழிநடத்துவார். வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார். உன் எலும்புகளை வலிமையாக்குவார். நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் ஐம்பத்தி எட்டு அருள்வாக்கு பதினொன்று. அன்பிற்குரியவர்களே, ஒருவர் தன்னுடைய ரயில் பயணத்திலும் பேருந்து பயணத்திலும் ஒரே நாளில் வேறுபட்ட நேரங்களில் மூவரை சந்தித்தார். முதலாம் அவரோ தான் சிறிது தளர்நடையிட்டவராய் வெகு தூர பயணம் என்பதால் ரயிலில் உட்கார்வதற்கு இருக்க இருந்தாலும் மூட்டு வலி காரணமாக தரையில் அமர்ந்து காலை நீட்டிக்கொள்வேன், தான் பயணப்பட்டு செல்வதோ ஒரு நற்செய்தி கூட்டத்திற்கு என்றும் அங்கும் இப்படித்தான் அமர்ந்து கொள்வேன், பிள்ளைகள் திட்டுகிறார்கள், அவர்களிடம் ஆண்டவர் என்னை வழிநடத்துவார், என் எலும்புகளை அவர் வலிமையாக்குவார் என்பது பட அவரது பேச்சு இருந்தது. பேருந்து பயணத்தில் பள்ளி பருவத்தில் உடன் பயணப்பட்ட தோழியின் பேச்சும், கோவிலுக்கு சென்று திரும்புகிறேன், அங்கே திருவிழா அப்படி இருந்தது, இங்கே இப்படி, நாள் முழுவதும் ஆலயத்தில் தியானம், நான் அதில் பங்கேற்க இருக்கிறேன், இறுதியில் பாட்டு போட்டி பெயர் கொடுத்திருக்கிறேன், பேருந்தில் இருந்து இறங்கும் வரை மகிழ்ச்சியின் உரையாடல். பிள்ளைகள் அருகருகே தனித்தனியாக குடியிருந்தாலும் விழா நாட்களில் ஒன்றாக சேர்ந்து கொள்வோம். அவரது பேச்சும் வற்றாத நீரூற்று போலவும் தங்களுக்கு எல்லாம் ஆண்டவரே வழிநடத்துகிறார் என்பது படவும் இருந்திடக் கண்டார். மீண்டும் திரும்பும் பொழுது ரயில் பயணத்தில் மூன்று வயது சிறுமியுடன் பெண்மணி ஒருவரோடு சந்திப்பு. குழந்தையின் பெற்றோருக்கு அரசு பணி என்பதால் அம்மா குழந்தையை பார்த்து கொள்ள எங்களோடு இருங்கள் என்று கூறியது முதல் உடன் இருந்தாலும் கோயில் குளம் என்று சென்றிட தடையேதும் இல்லை என்பது விட பேசிக்கொண்டிருந்தார் அப்பெண்மணி. ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவிசாய்த்தீர், என் மனத்திற்கு வலிமை அளித்தீர். நீர் உன்னதத்தில் உறைபவர், எனினும் நலிந்தோரை கண்ணோக்குகின்றீர். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி முப்பத்தி எட்டு அருள்வாக்குகள் மூன்று ஆறு. ஒருவருக்கு உடல் வலிமையும் உள்ள வலிமையும் நீர் பாய்ந்த தோட்டம் போல் வளமான வாழ்வும் இறைவன் கொடுத்த கொடை. நலிந்த நிலையில் தேற்றரவாளரும் அவரே என அமைதியில் இறையருளோடு நாளும் பயணிக்க இன்றைய நாள் இறையருளோடு கூடிய.